கனவுல பச்சை பாம்பு வருவது போல் கனவு கண்டால் அன்றைய தினத்தில் சிறிய தடைகள் உங்கள் முயற்சியில் ஏற்படும். பச்சை பாம்பு உங்களை துரத்துவதாகவும் உங்களை கொத்துவதாகவும் கனவு கண்டால் உங்களை சுற்றி இருப்பவங்களால உங்களுக்கு தொல்லைகள் அன்றைய தினத்தில் பிரச்சனைகளும் ஏற்படும். பச்சை பாம்பு உங்கள் உடம்பை சுற்றிக்கிற மாய்க்க கனவு கண்டால் அன்றைய தினம் பிரச்சனைக்குரிய ஒரு நாளாக இருக்கும். பச்சை பாம்பை அடித்து கொள்வது போலவும் பச்சை பாம்பை நீங்கள் துரத்துவது போலவும் கனவு கண்டீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் அன்றைய தினத்தில் உங்களுக்கு உங்கள் கூட இருக்கவங்கனால ஏற்படும். பச்சை பாம்பு நிறையா உங்கள் வீட்டு பக்கத்தில் மரத்தில் இருக்கிற மாதிரியே கனவு கண்டால் அன்றைய தினம் எந்த ஒரு செயல்பாடும் நடக்காது, முட்டுக்கட்டையாகவே இருக்கும். அன்றைய தினத்தில் முயற்சி செஞ்சால் தான் எல்லா காரியமும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். பச்சை பாம்பு முட்டை நீங்கள் இருக்கிற மாதிரி கண்டாலும் சரி, அதிலிருந்து பாம்பு குட்டிகள் வெளியே வர்றது மாதிரிக்கே கண்டாலும் சரி, அது நல்ல கனவு தான், பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இருக்காது. பச்சை பாம்பு இறந்து கிடக்கிறது மாதிரி ஒரு கனவு.